ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் லாஸ்ட் வீக் வந்து ஊருக்கு போயிருந்தேங்க. அங்கே எடுத்த விலாக் தான் இது. ஊரில் நான் ஒரு ஒன் வீக் இருக்க வேண்டியதாக இருந்ததுங்க. அங்கே எடுத்தது தான் இது. எங்கள் அண்ணியுடைய அப்பாவுடைய குலதெய்வம் கொல்லிமலை அடிவாரத்தில் இருக்கக்கூடிய மாசி பெரியண்ண சாமிங்க. அங்கே சிவன் ராத்திரி அன்னைக்கு அந்த சாமிக்கு சிறப்பாக பூஜைகள்லாம் செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் இது வரைக்கும் பார்த்தது இல்லைங்க. சரி பார்க்கலாம் அன்னைக்கு அப்படின்னு தான் போனோம். இந்த கோவிலுக்கு ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேட்டூர் போய் வாழப்பாடி போய் தம்மம்பட்டியிலேருந்து அந்த கோவிலுக்கு போகணுங்க. இந்த கோயில் திருச்சி, நாமக்கல், சேலம் மூணு மாவட்டத்துக்கும் சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோயிலேருந்து முசிறி, துறையூர் இது எல்லாமே ரொம்ப பக்கமாக இருக்குங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா அவங்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மேட்டூர்லேருந்து போகும்பொழுது மேச்சேரியில் இருக்கக்கூடிய பத்ரகாளி அம்மன் கோவிலுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு அம்மன், மிகவும் பழமையான கோவிலும் கூட இது. நான் வந்து இந்த தடவை நேரம் இல்லாதனால இந்த கோயிலுக்கு போக முடியலைங்க. நெக்ஸ்ட் டைம் நான் எப்போ போனாலும் சரி கண்டிப்பாக உள்ளே என்னென்ன சாமி இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். சேலத்தை தாண்டி போயிட்டுருக்கும் பொழுதே எனக்கு முருகனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்க. நான் வந்து அந்த கோயில் கட்டிகிட்டு இருக்கும் பொழுது போனதான், அதுக்கப்புறம் போனதில்லை. சிவன் ராத்திரி அன்னைக்கு முருகனை பார்க்கக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடச்சிதுங்க. இதுதான் கோயிலுக்கு உள்ளே நுழையிற என்ட்ரன்ஸுங்க. முருகன் வந்து நூற்றி நாற்பத்தி ஆறு அடி தென் திசையை நோக்கி சூரசம்ஹார மூர்த்தியாக போர்ப்படை தளபதியாக நிற்கும் ஒரே இடம்தான் இந்த முத்துமலை முருகன். வாழப்பாடிக்கும் ஆத்தூருக்கும் நடுவில் புத்திரகவுண்டன் பாளையம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த கோவில் இருக்குது. இது சேலத்துலேருந்து வந்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர், சேலம் டு சென்னை நாலு வழிச்சாலையில் இருக்குங்க. அதனால் இந்த கோவிலுக்கு வரது கூட ரொம்ப ஈஸி. மலேசியாவில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலை வடிவமைச்ச திருவாரூர் தியாகராஜ ஸ்தபதி அப்படிங்கிறவர் தான் இந்த கோயிலையும் கட்டியிருக்கிறாரு. முருகனுடைய ஆறுபடை வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா கோயில்களிலும் பூஜை செஞ்சு அங்கே இருக்கக்கூடிய மண்ணை எடுத்துகிட்டு வந்து தான் இந்த கோயிலை ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த கோயிலுடைய சேர்மன் ஸ்ரீதர் அப்படிங்கிறவர், அவர் ஒரு தொழிலதிபர். அவர் தான் இந்த கோயிலை கட்டியிருக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய தந்தையினுடைய கனவு தான் இந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாரு. அவங்க அப்பாவுடைய பெயர் முத்து நடராஜர். இந்த கோயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கும்பாபிஷேகம் செஞ்சுருக்கிறாங்க. எல்லா முருகன் கோயிலுடைய மண்ணையும் எடுத்துகிட்டு வந்து கலசத்தில் வச்சு தான் இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செஞ்சுருக்கிறாங்க. இந்த முத்துமலை முருகன் கோயிலில் மட்டும்தாங்க முருகன் மூன்று திசைகளையும் பார்த்த மாதிரி நின்று கொண்டிருக்கிறார். இந்த கோயிலுக்கு ஃப்ரீ பார்க்கிங்க. நீங்கள் வண்டியை பார்க்கிங்கில் விட்டுட்டு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய கடை இருக்குங்க. சாமிக்கு தேவையான அத்தனை பூஜை பொருட்கள், அப்புறம் இந்த மாதிரி விளையாட்டு பொம்மைங்கள்லாம் நிறைய இருக்குங்க. அது இல்லாமல் ஹோட்டல் எல்லாமே இருக்குது உள்ள. சாமிக்கு பக்கத்துலேயே சாமியோட உயரத்துலேயே லிஃப்ட் இருக்குங்க. ஆனால் எல்லாருமே அந்த லிஃப்ட்டில் போக முடியாது. நீங்கள் வந்து சாமிக்கு சங்கல்ப பூஜை பண்ணால் மட்டும்தான் அந்த லிஃப்ட்டில் நீங்கள் போக முடியும். நீங்கள் இந்த அபிஷேகம் பண்ணணுன்னா ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபாங்க. டோக்கன் வாங்கிட்டு போங்க. டோக்கன் வாங்கிட்டு உள்ளே போனீங்கன்னா உள்ளே முருகன் பஞ்சலோக சிலையில் இருக்காருங்க. அங்கே உங்களை உட்கார வச்சு பூஜைகள் எல்லாம் செய்கிறாங்க. அப்படி பூஜை ஆரம்பிக்கும் பொழுது முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டிக்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முருகன் கிட்ட என்ன வேண்டிக்கணுமோ அதை வேண்டிக்கோங்கிறாங்க. உங்களுக்கு ஒரு கலசமும் அதுக்கு மேலே தேங்காயும் வச்சு கழுத்தில் ஒரு மணிமாலையும் போட்டு அனுப்புகிறாங்க.
நீங்கள் ஜென்ஸாக இருந்தீங்கன்னா பனியனோ ஷர்ட்டோ போட்டுட்டு போகிறதுக்கு அனுமதி இல்லைங்க, வெறும் உடம்புல தான் போகணும். நீங்கள் இந்த பூஜையெல்லாம் முடித்து லிஃப்ட்டில் போயிட்டு வரத்துக்கு குறைஞ்சது ஒன் ஹவராவது ஆகும் அப்படின்னு சொல்லி தான் அனுப்புகிறாங்க. ஸோ எங்களுக்கு வந்து அதுக்கு டைம் இல்லைங்க. ஏன்னா மாசி பெரியண்ண சாமிக்கு பன்னெண்டு மணிக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க, அதுக்குள்ளே நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் வந்து லிஃப்ட்டில் போகலை. மலேசியாவில் இருக்கக்கூடிய முருகனுக்கும் இங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கும் ஒரு சில வித்தியாசங்கள் இருக்குங்க. மலேசியாவில் இருக்க முருகன் நூற்றி நாற்பது அடி, இங்கே இருக்கிற முருகன் நூற்றி நாற்பத்தி ஆறு அடி. மலேசியா முருகன் முழுவதுமாக தங்க நிறத்தில் இருக்கார். இவர் பஞ்சவர்ண நிறத்தில் இருக்கிறாரு, தங்க கவசம் போட்டிருக்காரு. மலேசியாவில் இருக்க முருகன் வலது கையில் வேலும் இடது கையை இடுப்புலையும் வச்சிருக்காரு. முத்துமலை முருகன் வலது கையில் ஆசீர்வாதமும் இடது கையில் வேலும் வச்சிருக்காரு. இங்கே ஒரு போர்டில் போட்டிருந்தாங்கங்க, நீங்கள் லிஃப்ட்டில் ஏறி மேலே போனப்புறம் ஆப்போசிட்டில் இருக்கிற மலையை பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற முருகன் அப்படியே அந்த மலை மேலே படுத்திருக்க மாதிரி தெரியும் அப்படின்னு. இந்த கோயிலுக்கு பின்னாடி ஒரு குன்று ஒன்று இருக்குமாங்க, அது மேலே ஏறி பார்த்தீங்கன்னாலும் ஆப்போசிட்டில் இருக்க மலை தெரியும் அப்படிங்கிறாங்க. இங்கே நீங்கள் உள்ளே போகும்பொழுது முழுமுதற் கடவுளான விநாயகரை இங்கே வச்சுருக்காங்க. நீங்கள் அந்த லிஃப்ட் வழியாக மேலே போனால் முருகனை பத்து அடி தூரத்துலேருந்து பார்க்கலாமாங்க. நீங்கள் அங்கேருந்து ஊற்றுற அந்த தீர்த்தம் வேல் வழியாக கீழே வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் சாமிக்கு அதை எடுத்து அபிஷேகம் செய்வாங்க. சாமியுடைய காதில் இருக்கக்கூடிய அந்த குண்டலம் வந்து நல்லா காத்தடிக்கும் பொழுது லேசாக ஆடுமாங்க. சிற்பி எவ்வளோ ஒரு நுணுக்கமாக அந்த வேலைப்பாடை செஞ்சுருந்தா அவ்வளோ பெரிய கம்மல் வந்து ஆடும்னு யோசிச்சு பாருங்களேன். முருகனுடைய வயிற்று பகுதியில் ஒரு தியான மண்டபம் அமைச்சிருக்காங்கங்க. நீங்கள் லிஃப்ட்டில் போனீங்கன்னா அதையும் போய் பார்க்கலாம். எனக்கு சாமியோட கண்ணு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. அப்படி ஒரு தத்ரூபமாக ஒரிஜினல் கண் எப்படி இருக்கும் அதே மாதிரியே இருந்தது. கொஞ்ச நேரத்துக்கு மேலே அந்த கண்ணை நம்மளால் உத்து பார்க்கவே முடியல, அவ்வளோ ஒரு பவர் இருக்க மாதிரி இருந்தது. நீங்கள் அபிஷேகம் பண்ணும்பொழுது அங்கே சொல்லுவாங்களாம், ஒரே ஒரு வேண்டுதல் வச்சுட்டு வேகமாக அந்த தீர்த்தத்தை ஊற்றுங்க அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் எந்த கோயிலுக்கு போனாலும் சரிங்க, ஒரு வேண்டுதல் வைங்க, அது நிறைவேறின அப்புறம் அடுத்த வேண்டுதல் வைங்க. இந்த முருகன் பார்த்தீங்கன்னா படிக்கட்டுலேருந்து இறங்கி வரும்போது வச்சுருக்காங்கங்க. அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது இது. இந்த பில்டிங்குள்ளே போனோம்னா இந்த கோவிலுடைய மூலவர் முருகர் பஞ்சலோக சிலையில் இருக்காருங்க. முருகன் கோயில் அப்படிங்கிறதுனாலே என்னவோ தெரியலிங்க, நிறைய சேவல் கோழி எல்லாமே இருந்தது. இந்த முருகனை வந்து ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கக்கூடாது அப்படின்னு எல்லா இடத்துலையும் போட்டிருந்தாங்கங்க. அதனால் ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சாச்சு. நீங்கள் அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னா இந்த மண்டபத்துக்குள்ளே உட்கார வச்சு தாங்க பூஜை பண்ணுறாங்க. அவங்க அங்கே பூஜை பண்ணும்போது போடுற அந்த மாலையை நீங்கள் வீட்டுக்கு போகணுன்னா கழட்டி வச்சிடணுமா. அதை வந்து நான்வெஜ் சாப்பிடும் போதெல்லாம் போட்டிருக்கக்கூடாது. சைவ கோயில்களுக்கு போட்டுட்டு போகலாம் அப்படிங்கிறாங்க. இப்போ ஆஞ்சநேயர், ஐயப்பன் அந்த மாதிரி கோயிலுக்கெல்லாம் போட்டுட்டு போகலாம். ஒரு சில கடவுள்களுக்கு நான்வெஜ் படைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற டைமில் அதை போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவசரமாக கோயிலை விட்டு வெளியில் வந்தாலும் நல்ல ஒரு மன நிறைவோடு இருந்ததுங்க. சாமியை வந்து நேரில் பார்க்க முடியாதவங்களாம் இருப்பீங்க இல்லைங்களா, அவங்களுக்காக தான் ஒரு லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஆனால் சிக்னல் ஒழுங்காக இல்லாததுனால ஒரு நிமிஷத்தில் நான் வந்து அதை கட் பண்ணிட்டேன். ஸோ இன்றைக்கி முத்துமலை முருகனை நீங்களும் தரிசனம் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தாக போகிறதுனால மாசி பெரியண்ண சாமியை அடுத்த விலாகில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.